aanmeegத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான விருச்சிக ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தைரியத்துக்கு பெயர் போனவங்க, அடுத்தவங்களுடைய நலன்ல கூட அக்கறை காட்டுறவங்க, குறிப்பா மற்றவங்களுக்காக கூட துணிச்சலுடன் செயல்பட்டு அவங்களுக்கான நீதியை வாங்கி கொடுக்கக்கூடியவங்க, புத்தி சாதுரியத்தால எதையுமே சாதிக்கக்கூடியவங்க. ஆனா இவங்களுக்கு பேரு கெட்டவங்க. ஏன்னா இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே தடாலடியாதான் இருக்கும். மற்றவங்கள மாதிரி ஒளிவு மறைவா பேச தெரியாது, வெளிப்படைத்தன்மை மட்டும்தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு இப்படிதாங்க இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வாழ்வாங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. அதுக்குன்னு இவங்களை கெட்டவங்களா அடையாளப்படுத்த முடியாது. யார் என்னன்னு தெரியலனா கூட பரவாயில்லைங்க, இவங்க எங்க போனாலும் அங்க ஒரு உறவை வந்துட்டு டெவலப் பண்ணிடுவாங்க. சொல்ல போனா எல்லாரும் நம்ம உறவுன்னு நினைக்கக்கூடியவங்க. சொந்த பந்தங்களுக்கு கூட பரவாயில்லைங்க, யாருன்னு தெரியாதவங்களுக்கு கூட ஒரு சொந்த உறவாதான் இவங்க வந்துட்டு பார்ப்பாங்க. ஆனா இவங்க கிட்ட யாராவது பகை காட்டிட்டா சாகுற வரைக்கும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனா அவங்க ஒருவேளை உதவின்னு வந்து கேட்டு நின்னாங்கன்னா செஞ்சிருவாங்க, ஆனா திரும்பி பார்க்க மாட்டாங்க. அடையாளப்படுத்துறது வந்து இவங்களை நீங்க தப்பா பண்ணீங்க அப்படின்னாக்கா தப்பா எப்படி இருக்கணுங்கிறத உங்களுக்கு வந்துட்டு காட்டிடுவாங்க. இப்ப இது தப்பா இல்லை, நீ நினைச்சது தப்புங்கிற மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு வந்து ட்விஸ்ட் அடிச்சிரும். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உண்மைன்னு நினைச்சீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். ஒரு நல்லவன் கெட்டவனானா எப்படி இருக்குங்கிறத அப்படியே அக்யூரேட்டா காட்டி கொடுத்துருவாங்க. செயல்பாடுகள்ல வீரியம் மிக்கவங்க. பார்க்கறதுக்கு உங்களுக்கு கோமாளி மாதிரி தெரியலாம், ரொம்ப நல்லவங்க. ஸோ விருச்சிக ராசியை யாரெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி பார்க்குறீங்களோ, அதாவது இவன் எல்லாம் என்ன பண்ணிடுவான், இவெல்லாம் என்ன பண்ணிடுவான்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ பதிவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையாக இருந்துக்கோங்க. இவங்களை மாதிரி ஒரு நல்லவங்களை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஸோ இவ்வளவு பெருமைகளுக்கு சொந்தக்காரர்களான விருச்சக ராசிக்கு ஜூன் மாதம் விருச்சக ராசியை தொட்டவன் செத்தான் அப்படிங்கிற மாதிரி விருச்சக ராசியை தொட்டவங்கெல்லாம் நீங்கள் செத்தீங்க. ஏன்னா உங்கள் செயல்பாடுகள் வீரியம் மிக்கதா பொங்கி எழக்கூடியதா மாறப்போகுதுங்க. எந்த அளவுக்கு உங்கள் மந்த தன்மையில் இத்தனை நாட்களாக வந்து வாழ்க்கை நிலையை வந்து கடந்து வந்துட்டு இருந்தீங்களோ, எதுவும் செய்ய முடியாமல் கையேந்திய நிலையில வந்து வாழ்ந்துகிட்டு இருந்தீங்களோ, ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் அப்படி இருக்காது. உங்களுக்கு கை சிவக்கக்கூடிய அளவுக்கு பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. அது எதனால அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, ஜூன் மாதத்துல உங்களுக்கான பலன் நம்ம சுருக்கமாக பார்க்கலாங்க. உங்களுடைய பாக்கிய பலன்கள் மேன்மை பெறுதுங்க. ராஜயோகம் பெற்றவரா உங்களுடைய அதிபதி வலம் வராரு. குருவனுடைய பார்வை உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. இந்த பாக்கிய பலன்களால அதிர்ஷ்டம் கூடும். திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே தங்கு தடை இல்லாம மெதுவாக நடக்க ஆரம்பிச்சிரும். உங்களுடைய வாழ்க்கை நிலை வந்து ஒவ்வொரு நாளும் படிப்படியா உயர்வுக்கு போயிட்டே இருக்கும். திருமண யோகம் கூடுது. வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, வாகன யோகம் இருக்கு, புத்திர பிராப்தம் இருக்கு.
பிள்ளைகளுக்காக சுப விசேஷங்கள்ல ரெடி பண்ணுவீங்க. பேரம் பேத்தி யோகம் இருக்கு. நல்ல வேலை அமையும், நல்ல தொழில் அமையும், சுப பலன்கள் நடக்கும். சிலருக்கு வீடு மாற்றம், வேலை மாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படலாம். தாய் வழி உறவுகள்ல சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நிலை அப்படிங்கிறது சமூகத்துல உயர்வுக்கு போகுதுங்க. குருவினுடைய பார்வையினால கௌரவத்துக்கு எந்த ஒரு பங்கமும் இல்லாம இன்னும் இன்னும் உங்களுடைய கௌரவம் கூடிக்கிட்டே போக போகுது. புதுசா சொத்து வாங்குவீங்க. சொத்துக்களை வாங்கி பத்திரப்பதிவு செய்ய முடியாமல் தடைபட்டிருந்த விஷயம் கூட இப்ப பத்திரப்பதிவுக்கு முடியும். எந்த விஷயத்தையும் கணவன் மனைவிங்கிற உறவு வந்து திட்டமிட்டு செயல்படுவது இன்னும் அதிகமான நன்மைகளை அள்ளி கொடுக்கும். டக்குன்னு இப்ப இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லணும்னா இப்ப நீங்க நினைக்க வேண்டிய தெய்வம்னா சிவபெருமானுங்க. மனசார ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நாமத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கான ஒரு மாற்றம் பிறக்கும். இந்த சுருக்கமான விளக்கமே நம்முடைய விருச்சக ராசிக்கு நல்ல காலம் தொடங்குறதுக்கான ஒரு அறிகுறியா தான் இருக்கு. இப்போ பொது பலன்கள்ல விரிவான விளக்கத்துக்கு போகலாம். விருச்சக ராசி விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷ நட்சத்திரம், kettai நட்சத்திரம். விருச்சக ராசிக்காரங்களே, இந்த மாதம் முழுக்க உங்க பேச்சு திறனால காரிய வெற்றிகள் உண்டாகும். போட்டிகள்ல சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன விஷயங்களா இருந்தா கூட சரி, அது உங்களுக்கு மனசுக்கு நிறைவை ஏற்படுத்தும். மற்றவங்களால அமைதி இல்லாம தவிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, இனி உங்களால தான் மற்றவங்களுக்கு அமைதி இல்லாம போக போகுது. ஆனா முடிஞ்ச அளவுக்கு இந்த விருச்சக ராசி அடுத்தவங்க பேச்சை கேட்கறத குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. எந்த செயலையும் திட்டமிட்டு செய்யறது ரொம்ப சிறப்பு. தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் நீங்கி விருத்தி அடையும். வியாபாரம் தொழில் இந்த விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். உங்களுடைய பொருட்களை வந்துட்டு ரொம்ப கவனமா வச்சுக்கோங்க. வியாபாரிகளுக்கு நான் சொல்றேன், அதாவது உத்தியோக பணிகள்ல இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உத்தியோக பணி சிறப்பா இருக்கு. ஆனா உங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல கவனம் தேவை. எல்லார்கிட்டையுமே ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. நெளிவு சுழிவு தெரிந்து உங்களுடைய பழக்க வழக்கம் இருக்கணும். அடுத்தது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து பேசுவது நல்லது. எதிர்பார்த்த வரவு கிடைக்கும். திட்டமிட்டு செயல்படணும். அனைத்து காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமான பலனை அள்ளி கொடுக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்க பேச்சு திறமையினால கடினமான காரியத்தை கூட எளிமையாக செய்து முடித்து வெற்றி அடைவீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு மனசுக்கு நிறைவை ஏற்படுத்தும். குறிப்பா பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். கலைத்துறையில இருக்கவங்களுக்கு யாரையும் பகச்சுக்காதீங்க, எல்லாரையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. உங்களுடைய திறமையான செயல்பாடுகளால பாராட்டுகள் கிடைக்கும். சிலருக்கு வந்து பார்த்தோம்னா பேரு புகழ் அப்படிங்கிறது உச்ச நிலைக்கு போகும். அடுத்து அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு எல்லா வசதிகளும் உண்டாகும். நீங்க தேடி தேடி கிடைக்காத பொருட்களா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், பதவிகளா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி அது தானா உங்ககிட்ட வந்து சேரும். அறிவு திறன் அதிகரிக்கும். நெருக்கமானவர்கள்கிட்ட இனிமையாக பேசி பொழுத கழிப்பீங்க. சந்தோஷமா இருக்க போறீங்க.
தொழில சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இருந்த தடைகள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். ஸோ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பலனை கேட்கிறப்ப உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஜூன் மாதம் உங்களுக்கான மாதமா பிறந்திருக்கு. இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்களை தொடர்ந்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம். தைரியம் தான் உங்களுடைய வெற்றி. உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் யோகத்தை கொடுத்திருக்கு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். வேலை எல்லாமே வெற்றி அடையும். லாபக்காரகனால வியாபாரத்தில் ஏற்படுற தடைகள் விலகும். வருமானம் அதிகரிக்கும். சூரியனால உடல்நிலை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. வேலைகளில் படபடப்பு இல்லாம யோசிக்காம செயல்படக்கூடிய நிலை இருக்கலாம். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னாக்க கடவுளை நினைச்சுக்கோங்க. ஒரு மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு அவசரப்படுது அப்படின்னாக்கா அந்த செகண்ட் வந்து பொறுமையை கடைபிடிங்க. அடுத்து சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு மாதம் முழுவதும் பணவரவுக்கு தங்கு தடை இல்லாம கொடுக்கிறாருங்க. சந்தோஷத்துக்கு குறைவு இல்லாம உங்களை வச்சிருக்கிறாரு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே எளிமையா நிறைவேற்றி கொடுக்கிறார். புதுசா வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகம் இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். பொன் பொருள் சேரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும். உங்களுடைய ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற வருமானத்தை அள்ளி கொடுக்கிறார். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஜூன் மாதம் பன்னெண்டு. அடுத்து அனுஷ நட்சத்திரம். மற்றவங்களுடைய நலன் தான் உங்களுடைய நலன்னு பார்க்கக்கூடியவங்க. துணிச்சலுக்கு சொந்தக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் சின்ன சின்ன சங்கடங்கள் கூட சரியாகும். வேலை பளு குறையும். பொறுப்பா செயல்படுவீங்க. நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி செய்து முடிப்பீங்க. உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நிற்குது. எல்லா விதமான கஷ்டங்களையும் சமாளித்து அதிலிருந்து வெளிவரக்கூடிய சக்தி இப்போ உருவாகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுது. உடல் நிலையில முன்னேற்றம் உண்டு. வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். ஸோ முக்கியமாக உங்களுடைய தொழிலில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. புதிய முதலீடுகளை மேக்சிமம் தவிர்த்துருங்க. அப்படி செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னாக்கா பல யோசனைக்கு அப்புறம் தான் நீங்கள் முதலீடுகளை கை வைக்கணும். அடுத்து அரசு பணியில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய நேர்மையான செயல்பாடுகளால் பாராட்டுகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வேற எந்த ஒரு சிந்தனைக்கும் இடம் கொடுக்காம உங்க வேலையில மட்டும் கரெக்டாக இருந்தீங்கன்னாக்கா மேலிடத்துல மதிப்பு மரியாதை கூடும். பதவிகள் தேடி வரும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விவசாய பணியின் காரணமாக லாபம் கூடும். வாழ்க்கை துணையோட ஆதரவு உங்களுக்கு எப்பவுமே முழுமையாக கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதிங்க. அடுத்ததா kettai நட்சத்திரம். புத்தி மட்டும்தான் இவங்களுக்கு ஒரு ஆயுதம். உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது வரவுகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கு. உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வெற்றியை தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. எந்த வேலையும் உடனடியாக செய்து முடிப்பீங்க.
லாபமும் பார்த்துருவீங்க. குறிப்பா கேது பகவானால நன்மைகள் அதிகரித்து வருமானத்துக்கு பல வழி உண்டு. மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். தாயாருடைய உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. புதிய சொத்து வாங்குவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சின்ன சின்ன சங்கடங்கள் கூட விலகியோடும். குறிப்பா தொழில் இருந்த தடை தாமதங்கள் விலகுங்க. அரசு பணிகள்ல இருக்கவங்க தனியார் துறையா இருந்தாலும் சரி, இல்லை எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடங்கள்ல மேல் அதிகாரிங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உங்களுடைய சிந்தனை அப்படிங்கிறது தெளிவா இருக்கும். குறிப்பா இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுக்கு யோகமான அமைப்புல நிக்குதுங்க. நினைச்சதை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சுப்பீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னா ஜூன் மாதம் பதினான்காம் தேதி. நட்சத்திர பலன்களை தொடர்ந்து விருச்சக ராசிக்கான பரிகாரம்னு பார்த்தோம்னா உங்களுடைய அதிபதி செவ்வாய் பகவான். ஸோ ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வணங்க எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். மனசுக்கு துணிவு உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி. குறிப்பா உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். வீண் வாக்குவாதம் யார்கிட்டையும் பண்ணக்கூடாது. புதுசா முதலீடு எதுவும் பண்ணக்கூடாது. பெருசா கமிட்மெண்ட் எதுவும் வச்சுக்காதீங்க. தொலைதூர பயணம் மேற்கொள்ளாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆன்மீகத்துல மட்டும் மனசை ஈடுபடுத்திக்கோங்க. அமைதி காப்பது சிறப்பு. செயல்பாடுகளை நிதானத்தை கடைபிடிங்க. மற்றபடி விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப யோகமான மாதமா பிறந்திருக்கு. குறிப்பா சுக்கிர பகவான் விருச்சிக ராசிக்கு சாதகமா அமைஞ்சிருக்காருங்க. ஒவ்வொரு பலன்களையும் பார்த்திருப்பீங்க. சுருக்கமா விளக்கமா இருக்கட்டும், பொது பலன்களா இருக்கட்டும், அதை தொடர்ந்து நட்சத்திர பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமா இருக்குங்கிறத உணர்ந்திருப்பீங்க. கடவுளுடைய அனுகிரகத்தினால நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு இனி நல்லதாவே நடக்கட்டும். நல்ல காலம் பிறந்துருச்சு. விருச்சக ராசிக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்னாக்கா செவ்வாய் பகவானை தான் வழிபாடு செய்யணும்னு கிடையாதுங்க. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் அணு தினமும் முருகப்பெருமான நினைக்கணும். அது எந்த அவதாரத்தில் இருந்தாலும் சரிங்க. பழனியில கும்பிட்டாலும் சரி, நீங்கள் திருச்செந்தூரை கும்பிட்டாலும் சரி, எங்கே கும்பிட்டாலும் சரி, முருகா முருகான்னு நீங்கள் கூப்பிட்டே இருக்கணுங்க. முருகா முருகா என்று அழைக்க எல்லா விதமான சங்கடங்களிலிருந்து உங்களை காத்தருள்வார் அந்த அப்பன் முருகப்பெருமான். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வெற்றி வேல் இருக்க, கந்த கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க, கவலை இல்லாத நிலையை விருச்சக ராசிக்கு கொடுக்கட்டும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவுங்கிறது பொது பலன்கள் தாங்க. உங்களோட தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை கொடுக்கும். குறிப்பாக ஒரு வரியில சொல்லணும்னா விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் நூற்றுக்கு நூறு சதவீதம் சாதகம், அதிர்ஷ்டம், யோகம் இது மட்டும் தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. யார் பேச்சையும் தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. உங்களால் முடியாதது யாராலையும் முடியாது. அதை மட்டும் உணர்ந்துக்கோங்க. விருச்சகம் வெற்றி அடையட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.